ஏதோ தேர்தல் நேரத்தில் எங்களுக்கு துணையாக இருங்க. அண்ணனை போய் கூட்டணியான்னு கேட்கக்கூடாது. அண்ணனை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. தனிச்சு தான் நான் போட்டிடுறேன், அது சொல்லி போட்டிட்டுட்டேன், அப்புறம் போய் பேசக்கூடாது.
வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாரு.
அப்படி சொன்னாரா? சுற்றுப்பயணம்னு சொன்னாரா?
இல்ல இல்ல வெளிநாடு போறேன்னு இருக்காரு.
அது தனிப்பட்ட முறையில் முதல்வருடைய பயணம். அவர் மக்களுக்கு சொல்லணும்னா நான் இந்த நோக்கத்துக்காக போகிறேன்னு சொல்லி, இதுக்கு முன்னாடி அந்நிய முதலீட்டாளர்களை ஈர்க்கிறதுக்கு போகிறோன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு கருத்து இருந்தது. இப்போ தனிப்பட்ட முறையில் போகிறத நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
இப்போ இந்தியா கூட்டணி வந்து ஏற்கனவே மம்தா, கெஜ்ரிவால் எல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு நிதிஷ்குமார் ராஜினாமா பண்ணியிருக்காரு. திருப்பி பழையபடி பாஜக கூட்டணியோட போற மாதிரி இருக்கு. இப்போ
இந்த நிலைமை தான் இந்தியாவுக்கு வரும். கூட்டணிக்கு இப்போ எப்படி வந்திருக்கோ இதே நிலைமை இந்தியாவுக்கு வரும். பாரதிய ஜனதா தொடர்ந்து ஆண்டுச்சுன்னா இதே நிலைமை இந்தியாவுக்கு வந்துடும். ஒருத்தராக வெளியேறாங்கல்ல, அந்த நிலைமையை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி உருவாக்கும். துண்டு துண்டாக இந்தியாவை சிதைக்கும். நீங்கள் எழுதி வைங்க, தூத்துக்குடியில் இந்த சத்யா விடுதியில் ஒரு அரங்கத்திலிருந்து சீமான்னு ஒருத்தன் சொன்னான் அப்படின்னு. நான் சொல்லலை, எங்கள் முன்னோர்களே சொல்லிட்டாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் தான் வாழுகிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறார். சொல்லியிருக்காருல்ல. அதை நோக்கி தானே வேலை செய்கிற. நாட்டின் பிரிவினையை தூண்டுறது சாதாரண மக்கள் நம்மளா நம்மளை பிரிவினைவாதிம்பாங்க. ஆனால் பிரிவினை தூண்டுறது யார்? இந்தியா கூட்டணி வந்து தொடக்கத்திலே தெரியும் அது நிலைத்த த அது அது ஒரு நோக்கத்தில் குவிக்க முடியாது இவங்களால். ஏன்னா இப்போ நீங்கள் யதார்த்தத்தை பாருங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி வாக்கு செலுத்திப்பாங்க. கேரளாவில் கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸுக்கு செலுத்துமா, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டுக்கு செலுத்துமா? போன தடவை ஐயா பினராயி விஜயன் சொன்னது உங்களுக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறீங்க. என்னையே தோக்கடிக்க காங்கிரஸ்காரர்கள் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினீர்களா இல்லையான்னு அவர் கேட்டதுக்கு பதில் இருந்ததா? இல்லை. மேற்கு வங்கத்தில் அம்மா மம்தாவை தோக்கடிக்க கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினாங்களா இல்லையா? அது அவங்க கேட்டது இருக்குது. அப்போ அங்கே காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் அம்மாவை தோக்கடிக்க தானே முயற்சி பண்ணோம். கெஜ்ரிவாலா பஞ்சாபில் தோக்கடிக்க காங்கிரஸ் போராடுமா இல்லையா? டெல்லியில் கெஜ்ரிவாலா தோக்கடிக்க காங்கிரஸ் போராடுமா இல்லையா? டெல்லியில் எதிரி இந்தியாவில் கூட்டணி, மேற்கு வங்கத்தில் எதிரி இந்தியாவில் கூட்டணி, கேரளாவில் எதிரி இந்தியாவில் கூட்டணி. இந்தியான்னு ஒன்று தனியாக இங்கே இருக்குது. அப்போ இது எவ்வளோ வேடிக்கையான ஒரு ஒருங்கிணைவுன்னு பாருங்கள். அதனால் அது தொடக்கத்திலே தெரியும். நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்குமா அந்த கூட்டணி ஆரம்பிக்கும் போது நான் கொடுத்த பேச்சு இருக்குது, அதே தான் திருப்பி இப்போ பேசுகிறேன். அப்போவே தெரியும் இது சரியாக வராதுன்னு. பிஜேபி கூட்டணியில் ஒத்த கருத்துள்ளவர்கள் இணைகிறார்கள். அந்த இந்துத்துவ கோட்பாடு அதில் அதில் அந்த கருத்தியலோட ஒத்துப்போனவர்கள் இணைகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் இந்த இந்தியா கூட்டணியில் அப்படி இல்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் கொள்கை முரண் இருக்கிற கட்சிகள்லாம் சேரும்போது இப்போ அம்மா மம்தா இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்க்கணும்னா அவங்க அந்த இடத்துல அதிகப்படியாக அடித்து வரணும்.
கம்யூனிஸ்ட் இந்திய கூட்டணிக்கு வலிமை சேர்க்கு வரணும்னா கேரளாவில் கம்யூனிஸ்ட் அல்லது காங்கிரஸ் அடித்து வெளியில் அதிகப்படியாக அடுத்த வந்து வரணும். அதுக்கு வாய்ப்பு இருக்கா? மும் பஞ்சாப்லையும் டெல்லிலையும் கெஜ்ரிவால் அதிகமாக ஜெயிச்சு வந்தால் தான் இந்திய கூட்டணி வலிமை பெறும். ஆனால் நீங்கள் அவரை ஜெயிக்க விடாமல் தோக்கடிக்க போராடும் போது எப்படி வெல்லுவீங்க?
தமிழகத்தில் இந்த கூட்டணி எப்படி இருக்கு? இந்தியா கூட்டணி தமிழகத்தில் மட்டும் இருக்குமா? தமிழகத்திலையும் இந்த மாதிரி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் எப்படி பாருங்கள், சிதம்பரத்தில் எங்கள் அண்ணன் நின்னாங்கல்ல, திரும்ப அண்ணன் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வென்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
முன்னூறு ஐநூறு டு
மூவாயிரம் வாக்கு இல்லை, மூவாயிரம் மூவாயிரத்தி தொண்ணூறு ஐயாயிரமே வச்சுக்கிடுவோம். அவ்வளோ பெரிய தலைவர் ஐயாயிரம் வாக்கில் தான் வெல்ல முடியுதுன்னா அது வெறும் விடுதலை சிறுத்தைகள் வலிமை மட்டும்னு அங்கே சொல்ல முடியாது. திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்குது, இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குது, மதிமுக இருக்குது.
காங்கிரஸ்
நல்லா கவனிச்சுக்கிறோங்க. இத்தனை கட்சிகள் இருந்தே எங்கள் அண்ணன் மூவாயிரம் நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெல்ல முடியுது அப்படின்னா ஒருங்கிணைவு இல்லை பற்றியில்ல. அவருக்கு திமுக வேலை செய்யலைங்க. நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன். அவருக்கு வெள்ளை வேலை செஞ்சுதான் நாற்பது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வென்றிருப்பார். வேலை செய்யலை. அப்போ அந்த மாதிரி தான் இங்கே இருக்குமே ஒழிய இது போய் பேசி என்ன இருக்குது சொல்லுங்கள். அவ்வளோ பெரிய தலைவரையே நீங்கள் கண்டுக்கல, அப்புறம் இது இந்த கூட்டணி எப்படி இருக்கும்னு நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்கள் சொல்லுங்கள். அது வெறும் விடுதலை சிறுத்தைகள் வாக்கு. அவர் வென்றதை அவங்களா போராடி வென்றது.
சார், அதுபோக தூத்துக்குடி தென் மாவட்டங்கள்லாம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டது. இன்னும் மத்திய அரசு அதுக்குரிய நிவாரணத் தொகை எதுவுமே ஒதுக்காமல் இருக்குது. தமிழகத்தை பாராமுகமாக தொடர்ந்து
நீங்கள் என்ன நீங்கள் என்ன சிவன் கோயிலா இல்லை இது இப்போ திருவிழுத்தூர் கோயிலா இல்லை யார் நீங்கள்? உங்களை வந்து நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிதி ஒதுக்குறதுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள். இல்லை ராமருக்கு கோயிலா நீங்கள்லாம்? நீங்கள் யார்? நீங்கள் உங்களெல்லாம் எதுக்கு நாங்கள் வந்து பார்க்கணும்? உங்களெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்கணும்? என்னடா தம்பி, எப்போ இந்த மக்களுக்கு அறிவு வரப்போகுது, தெளிவு வரப்போகுது சொல்லுங்கள். சதுரங்க விளையாட்டு போட்டிக்கு தொடங்கி வைக்க வர முடியுது, கேலோ இந்தியாவுக்கு தொடங்கி வைக்க வர முடியுது, கோயில் கோயிலாக போக முடியுது சொல்லுங்கள். சாமியை தரிசிக்கிறத விட கடவுளை தரிசிக்கிறவர் ஒரு ஏழையை தரிசித்து அவனை பார்த்து அவனுக்கு என்ன தேவைங்கிற அந்த தேவையை நிறைவேற்றி வைக்கிறத விட இறை சேவை ஒன்று இருக்க முடியுமா? திருப்பணி ஒன்று இருக்க முடியுமா? அதை விட ஒரு வழிபாடு இருக்க முடியுமா? எங்களை தான் அவர் மனுஷனாவே மதிக்கலையே, நீங்கள் என்ன போய் பேசிட்டுக்கிறீங்க? இவங்க குளிர்மலை வெள்ளத்திலே எங்களை காப்பாற்ற வரல, அணுவில் பாதுகாப்புங்கிறான். ஒரு வேளை வெடித்து செதறினா இன்னும் என்ன பார்ப்பாங்க? கிட்ட வருவாங்களா? ஸ்டெர்லைட்டில் ஒரு பிரச்சனை வருவாங்களா கிட்ட? பின்ன அப்படியும் நீங்கள் தெருவுக்கு தெரு என்னைய மாதிரி ஊர் ஊராக போனீங்களா? அப்படின்னா எத்தனை வீடு இடிஞ்சிருக்கு, எவ்வளோ பள்ளிக்கூடம் இடிஞ்சிருக்கு, எவ்வளோ விளைநிலம் பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ சாலை பழுதாயிருக்கு, எல்லாம் தெரியும். மக்கள் எவ்வளவு வாழ்விடத்தை இழந்து வாழ்வாதாரத்திலிருந்து நிற்கிறாங்கன்னு. நீங்கள் சாலையில் சாலையில் ஒரு ஓரத்தில் கூடாரத்தை போட்டு பாதிக்கப்பட்ட இடங்களை படத்தை எடுத்து வந்து ஒட்டி வச்சு பார்வையிட்டு போகிற நீங்கள் நீங்கள் அதை டெல்லியிலே இருந்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புனா அனுப்பியிருப்பான், அங்கே இருந்து பார்த்துட்டு போயிடலாமே. இதை தான் ஓகி புயலை நாங்கள் செத்த போது கன்னியாகுமரியில் பிரதமர் வந்து பார்த்தாரு. அதே தான் நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஒரு உயிரே கிடையாது, எங்களுக்கு உணர்வும் கிடையாது, உயிரும் கிடையாது, உரிமையும் கிடையாது. நாங்கள் வெறும் ஓட்டு. அவன் என்னை வச்சிருக்கிறது என் வரிக்கும் என் நிலத்தின் வளத்துக்கும் தான். நான் வரி கட்டுறேன், அது தேவைப்படுது. என் நிலத்தில் நிறைய வளம் இருக்குது. ஏன்னா நான் பூர்வீக குடி. இந்தியாவில் இவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் நிலத்தில் தான் இருக்குது. அதனால என்னை வச்சிருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த கங்கை படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கா இல்லையா? காவிரி படுகையில் இருக்குது தோன்ற, கங்கை படுகையில் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு. ஏன் தோண்டலை? மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் தொடங்கி ஒரிசால முடியுது. நாடெங்கிலும் பல்வேறு நிலப்பரப்புகளில் மாநிலங்களில் மலைகள் இருக்குது. அங்கேயெல்லாம் நடத்த முடியாத நீற்றின் ஆய்வை ஏன் தேனியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் ஏன் குடையிற? ஏன்னா அவனுக்கு கேட்க ஆள் இருக்குது, எனக்கு இல்லை. இவ்வளோதானே. அதுக்கு மேலே என்ன பேசுகிறீங்க, விடுங்க.
சார், ராமர்
இந்த விஜய் மக்கள் இயக்கம் வந்து அரசியல் கட்சியா மாத்துறதா இப்போ ஒரு தகவல் வந்து, அதை பத்தின கருத்து.
மாத்திரதான் அது புது தகவல் இல்லையே. தம்பி அரசியலுக்கு வருவார், கட்சி ஆரம்பிக்கிறாரு, இருபத்தி ஆறில் தேர்தலில் போட்டியிடுவார். புது செய்தி ஏதாவது சொல்லுங்கள்.
சார் ராமர் கோயில் திறப்புக்கு பிஜேபிக்கு வந்து அதிக செல்வாக்கு பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களா சார்?
திறக்கிறோன்னு சொல்லும்போது இருந்தால் தானே திறந்தோம்னு சொல்லும்போது இருக்கும். எல்லாரும் கோயிலை வீடை கட்டி திறப்பாங்க, கோயிலை கட்டி திறப்பாங்க. நம்மால் திறந்துட்டு கட்டுறாரு. கோயிலை கட்டிட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் சொல்ல முடியுமா என்கிட்ட கட்டி முடிக்கப்பட்டிருக்குன்னு? முதல் தளம் கட்டப்பட்டிருக்கு, மீதியெல்லாம் செட்டு தானே. செட்டு தானே, செட்டா இல்லையா? நம்ம ஐயா அவசர அவசரமாக ஓமந்தூர் ராமசாமி இது இப்போ மருத்துவமனை இருக்குது நம்ம தாத்தா பேரில், அதை வந்து சட்டசபையை திறந்தது. அப்படி தான் மேலே தோட்டா தண்ணி வச்சு செட்டு போட்டு தான் திறந்தார். அப்படி தான் நம்மால் செட்டு போட்டு தான் திறந்துருக்காரு. இனிமே தான் கட்டுவாங்க. நான் அதை முதல்ல சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திறப்பாருன்னு. அவரால் கட்டி முடிக்க முடியல, ஆனால் கட்டின வரைக்கும் வச்சு திறந்துட்டேன். அவர் நிலைமை என்ன, உள்ளே போனாரா? தொட்டு தரிசிச்சாரா? அவர் ஒரு மனுஷனாவது நாட்டின் பிரதமராக நடத்த வேணாம், மனிதனாவது நடத்தினாங்களா? இந்த சனாதன தர்மம் பேசின பெருமக்கள்லாம் இப்போ எங்கே? நாட்டின் முதன்மை அமைச்சருக்கே இந்த நிலைமை. அப்படியே பிரசாதத்தை லட்டை கொடுத்துக்கிட்டே வரும்போது அவரை தாண்டி போய் நீ ஆதித்யநாத் யோகி கொடுக்குற.
அப்படின்னா பார்த்துக்குங்க, எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நீ இழிமகன் இழிமகன் தான். நாட்டின் முதல் குடிமகளாகவே ஆயிட்டாலும் நீ பழங்குடி தான், நீ வந்து விதவை தான். உன்னை கோயிலுக்குள்ளே விட மாட்டான், உன்னை பாராளுமன்ற கட்டடம் திறக்க கூப்பிட மாட்டான். நாட்டின் முதல் குடிமகனாக இருந்து ராம்நாத் கோவிந்துக்கு நிலைமை என்ன? கோயிலுக்குள்ளே போனாரா? மரத்து நிழல்ல இருந்து தானே யாகம் வளர்த்துட்டு போனார். அப்புறம் இந்தியாவின் முதல் குடிமகனுக்கே தீண்டாமை இருக்குன்னா நான்லாம் ஏமாத்திரம்ங்க. என்னங்க அது கொடுமை. சகோதரத்துவம், சமத்துவம், வேற்றுமையில் ஒற்றுமையெல்லாம் எவ்வளோ வெற்று வார்த்தை பற்றியில. இது சனாதன தர்மமா கர்மமா? அவ்வளோ பெரிய ஒருத்தர் வச்சுக்கிறோம், நமக்கு பிடிக்குது பிடிக்கல, நாட்டின் முதன்மை அமைச்சர், இவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கிறவரே நீ அவ்வளோ அவமதிக்கிற. ஒரு பத்தாண்டு ஆட்சி செய்த பிரதமர் மக்கள்கிட்ட தானே வந்து பார்க்கணும். கோயில் கோயிலாக போய் கும்பிட்டுட்டு இருக்காரு. அப்படி அந்த சாமியெல்லாம் ஓட்டு போட போகுது, அதுவா பூத்து ஏஜென்ட்டு? இல்லை, என்ன கதை இது? இது என்ன சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. நான் கேட்குறேன், மோடிக்கிட்ட ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தீங்க, தனுஷ்கோடியில் போனீங்க, அங்கே ராமர் வந்து நின்னார், தண்ணி குடித்தார், அங்கெல்லாம் அந்த தீர்த்தம் இருக்குங்கிறீங்க, அங்கே ராமர் பாதம் இருக்குங்கிறீங்க, ஸ்ரீரங்கத்துக்கு போகிறீங்க, நேராக அயோத்திக்கு போகிறீங்க. இத்தனை கோயில் எங்கள் முருகன் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு கூட வர மாட்டீங்களே. திருச்செந்தூருக்கு வந்திருக்கலாம், பழனிக்கு போயிருக்கலாம், போயிருக்கலாம்ல. அவன் இந்து கடவுள் இல்லையா? அவன் உங்கள் பிஜேபி ஆள் ப்ராப்பர்ட்டி இல்லை அவன். அது ஏன் ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு? அதானே பிரச்சனை. இது சொல்லுங்க சொல்லுங்களேன் ஒரு தடவை, ஏன் போல அவர் அவசர அவசரமாக நாளைக்கு கத்துறா வந்து கும்பிட்டு போப்பான்னு கூட சொல்கிறாரு சொல்லுவாங்க. என்னவோ ஒன்று.
சார், அறுபது வயது கடந்தவர்களை வந்து ஆறுபடை வீடுகளுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு திட்டம் உள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
அறுபது வயசுக்கு
கடந்தவங்களை ஆறுபடை வீடுகளுக்கு வந்து கூட்டிட்டு செல்லக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்க போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இது மாதிரி கொண்டு வரலாமே. இல்லந்தேடி கல்வி, இல்லந்தேடி மருத்துவம் மாதிரி, இல்லந்தேடி அறுபடை வீட்டு சாமியில் அறுபடை முருகனை கொண்டு போய் இருந்த இடத்துல கும்பிட வரலாமே. ஏங்க, மக்களை பற்றி சிந்திக்கிறவனுக்கு இதெல்லாம் எதுக்குங்க? நாங்கள் தான் போய் கும்பிட்றோமே, வழிபாடு கும்பிட்றோம். நடக்க முடியலன்னா தூ இந்த இது இருக்கு, அது தோழி மாதிரி வச்சு தூக்கிட்டு போய் கும்பிட வைக்கிறோம்.
வாங்க.
வீட்டிலேருந்து கும்பிட்றோம். எல்லார் வீட்டு பூஜரையிலையும் முருகன் இருக்கிறான்ல, சொல்லுங்கள். இப்போ என் வீட்டு பூஜரையில் எல்லோரும் இருக்கிறாங்க. எங்கள் க மாயோன் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு, என் குலதெய்வம் வீரமாகாளி இருக்குது, முருகன் இருக்கிறாரு, மீனாட்சி அம்மன் இருக்குது. என் மனைவிக்கு மீனாட்சி அம்மன் பிடிக்குது, அதனால் மீனாட்சியை வச்சு கும்பிடுது. எல்லாரும் தான் இருக்கிறாங்க.
இப்போ கோயில் இருக்கிற கடவுளுக்கு தான் சக்தி இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, அந்த தெய்வத்துக்கு ஆற்றல் இருக்குன்னா எல்லா வீடுகளையும் பூஜை அறை எதுக்குன்னு கேட்டால் பதில் வச்சிருக்கீங்களா? எடுத்துருவீங்களா? கோயில் இருக்க போய் கும்பிட்டா தான் அருள் கிடைக்கும். அதுதான் இப்போ நான் அங்கே இங்கே இருக்கிற சாமிக்கு ஆற்றல்னா பூஜை அறை அதுக்கு எடுத்துடலாம்ல, நேராக அங்கே போய் கும்பிட்டுக்கலாம்ல. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார், எங்கே இருக்கிறாரு அப்படின்னா என் வீட்டு பூஜை அறையிலையும் முருகன் இருக்கான்ல. இதெல்லாம் ஒரு திட்டமாங்க. அறுபது வயசுக்கு மேலான இலவசம். அப்போ ஐயா ஸ்டாலினை கூட்டி போவீங்களா? என்ன சிரிக்கிறீங்க? கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. அண்ணன் சேகர் பாபுக்கு போடுங்க. ஏ யார்ட்டடா இருக்குது? தொரட்டு தொரட்டு செல்லு நம்பர் என்ன இருக்கடா? ஐயா ஐயா ஸ்டாலினை கூட்டிகிட்டு போவியானே அப்படின்னு கேட்போம். அறுபது வயசுக்கு இதுனா
சார் நடிகர்
இதெல்லாம் ஒரு நலத்திட்டமாங்க. கேட்டாங்களா அறுபது வயசு எங்கள் பெரிய பெரியவர்கள்லாம் தயவு செய்து எங்களை வந்து முருகன் கோயிலுக்கு வழிபடுறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடுங்க.
சார் நடிகர் ரஜினிகாந்த் பொண்ணு ஒரு விழாவில் பேசும்போது எங்கள் அப்பா சங்கி கிடையாது, சங்கின்னு சொல்லும் போது எங்களுக்கு இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து?
தங்கச்சிக்கு சொல்கிறேன், அப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல்லு இல்லையே. சங்கினா நீ ஏன்
சங்கி பாரத பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைன்னா அதுக்கு வருத்தப்பட வேண்டியதில்லை. நான் தங்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு சொல்கிறேன், அது வந்து அது தேவைப்படவில்லை, தேவையில்லை. நீங்கள் இப்போ என்னை எவ்வளோ விமர்சிக்கிறாங்க, அது இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க உங்கள் மீது வைக்கப்படுற விமர்சனம் உண்மை இல்லைன்னா நீ கோவப்பட தேவையில்லைன்றான். எது கோவப்படுற? அவன் பாட்டு பேசிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்கு? அவர் சங்கி இல்லை இல்லை அவருக்கு தெரியுமில்ல, போக வேண்டியது என்ன, போக வேண்டியது என்ன? அதனால அவர் அவரே சொன்னார்ல, வள்ளுவரை நீ என்ன தான் காவி போட்டாலும் அவரை மாற்ற முடியாதுன்னு சொன்னது அவர் தான். அது அவர் தான், ஐயா ரஜினிகாந்த் சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கெல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. அவர் ஆதரவர், அவருக்கு விருப்பம்ங்க. நான் சொல்லுவேன், அவருக்கு இமயமலைக்கு போக பிடிக்குது, போகிறாரு. அவருக்கு மோடி நண்பர், ஆதித்யநாத் யோகி நண்பர், அவர் கூப்பிட்டா போவார். அது அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. துக்ளக்கு விழாவை கூப்பிட்டாலும் போகிறாரு, ஐயா கருணாநிதி விழாவை கூப்பிட்டாலும் போகிறாருல்ல. அப்படித்தான் பார்க்கணும். ஒரு க ஒரு கலைஞனை வந்து நீங்கள் அவரை சுதந்திரமாக எல்லா கலைஞர்களையும் விடணுமே ஒழிய உங்கள் உங்கள் விருப்பு வெறுப்புக்கு பொருத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அது தேவையற்றது. அதனால் தங்கச்சிக்கு நான் சொல்கிறேன், சங்கின்னு சொன்னால் சொல்லிட்டு வந்துட்டு போகிறான், அதனால என்ன இருக்குது? அது அவ்வளோ பெரிய ஒரு தகதா தகாத வார்த்தை இல்லையே.
சரி
சார் கேட்குதா?
மாலை பொதுக்கூட்டம் இருக்கு.
சார், வேட்பாளர் எல்லாம் மொத்தமாக அறிவிக்கிறது எப்போ சார்?
மொத்தமாக அறிவிக்கிறது இப்போ எனக்கு வந்து இருபது பெண் இருபது ஆண்கள், இருபது பெண்களுக்கு எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு அதில் தகுதி வாய்ந்த தங்கச்சிகள் தேவைப்படுது, அதுக்கு சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படுது. நாற்பது இடம் தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலில் இது இல்லைன்னா அங்கே நிறுத்தலாம் அங்கே நிறுத்தலான் இருக்குது. எல்லாருக்குமான முன்னுரிமை கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது. நான் படுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதில் இருபது பெண்களுக்கான இடத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிற ட நிறைச்சிடலாம். இல்லைன்னா இந்த இடத்துல ஆண் இந்த இடத்துல ஆண் போட்டால் பெண்களுக்கு இடம் ஒதுக்கி திருப்பி இவரை பேக்கணும், நீங்கள் வெளியில் போங்க, அப்புறம் அப்படி அது கஷ்டம். அதனால் பெண்களுக்கு இப்போ ரெண்டு தொகுதி ஒதுக்கியிருக்கு, திருநெல்வேலி, க கன்னியாகுமரி, நாகர்கோவில்.
நாகர்கோவில்
இப்போ அதனால ஒவ்வொன்றா நான் இப்படி அறிவிச்சிட்டு பொது மேடையில் வச்சு எல்லாரையும் பிப்ரவரி இறுதிக்குள்ளே அறிவி அறிவிப்பேன்.
வாக்கு சதவீதம் இந்த வாட்டி எப்படி இருக்கும் சார்? போன வாட்டியோட வாக்கு சதவீதம்
எ எதுப்பா
பாரதிய ஜனதா.
கடந்த வாட்டோட இல்லை, நம்ம கட்சி
வாக்கு சதவீதம் எனக்கா?
நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
போன தடவையோட இப்போ.
உறுதியாக கூடுமில்ல. நீங்களே பார்க்குறீங்க. முன்னைக்கு நான் கவனம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு தாள் சுவரொட்டி தான் நான் நாங்கள் கூட்டத்துக்கு ஓட்டுறோம். நேற்று சுரண்டையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி கோயில்பட்டிக்கு வந்து பாருங்கள், ஒரு தாள் சுவரொட்டிக்கு எத்தனாயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னு பாருங்கள். அதில் இந்த பக்கம் இந்த பக்கம் எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவர் குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்கள். எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு நிற்கிற இளைஞர்களில் பாருங்கள். மாறுதல் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த வள தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு சோசியம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இவர் கொஞ்சம் இந்த வாட்டி வளருவார், இவர் அவ்வளவு போகாது, இவர் முந்துவார், இவர் பிந்துவார், அதெல்லாம் இல்லை. களத்தில் நிற்கிற ஆள் நான் தான். அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான். அதனால் எனக்கு தெரியும்ல என் மக்களின் மனநிலை என்னன்னு.
இந்த பிரச்சாரத்தில் என்ன மாதிரியான வாக்குறுதியை முன்னெடுக்கிறீங்க?
நாட்டை காப்பாற்றணுங்கிறது தான். இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்ல, இவர்களிலிருந்து எப்படியாவது காப்பாற்றுங்கிறது தான். பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டுட்டார் காங்கிரஸ், பத்து வருஷம் ஐயா மோடி ஆண்டுட்டார் பிஜேபி. என்ன நீங்கள் மாறுதலை அல்லது வளர்ச்சியை ஆயில் நம்ம வாழ்நாளில் இருபது ஆண்டுங்கிறது பெரிய காலம். என்னத்தை பார்த்தீங்க? நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் தானே. இந்த நாட்டின் உங்களுக்கென்று இது என்னது அப்படின்னு சொல்ல ஏதாவது இருக்கா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்கள்கிட்ட கல்வி உங்ககிட்ட இருக்கா? மருத்துவம் இருக்கா? டிரான்ஸ்போர்ட், ஏர்போர்ட்டு, துறைமுகம், மின் உற்பத்தி ஏதாவது ஒன்று இருக்கா? எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுருச்சு. நாடு நாட்டு மக்களுக்கானதா, நாளை இந்த முதலாளிகளுக்கானதா சொல்லுங்கள். இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களுக்கு வேலை செய்கிறாங்களா, முதலாளிகளுக்கு வேலை செய்கிறாங்களா? மக்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் இடையிலே தரகர்களாக தானே இருக்கிறாங்க, புரோக்கர்களாக தானே இருக்கிறாங்க. சரி, வெளிநாடுகளிலிருந்து அந்நிய முதலீடை கொண்டு வரீங்க, முதலீட்டாளர்கள் இழுத்துட்டு வரீங்க, முப்பதனாயிரம் கோடி முதலீடு. எங்கே முதலீடு செய்வீங்க? எந்த தொழிலில் முதலீடு செய்வீங்க? இப்போதான் அனில் அகர்வாலை கொண்டாந்து இது திறந்தீங்க ஸ்டெர்லைட்டை, அதையும் முதலீடுன்னு தான் சொன்னீங்க, அதையும் வளர்ச்சின்னு தான் சொன்னீங்க, அப்படி தானே சொன்னீங்க. சிப்கார்டெல்லாம் வளர்ச்சின்னு தான் கொண்டாந்தீங்க. அந்த முதலாளி யார்? அந்த சிப்காட் தொழிற்சாலைகளில் எந்த விதமான எப்படிப்பட்ட தொழிற்சாலை இருக்குது? அதில் எத்தனாயிரம் பேர் இந்த நிலத்தின் மகன் வேலை செய்கிறான்? இப்போ நீ மறுபடியும் அந்த தொழிற்சாலையை கொண்டு அவனை கொண்டு வருவ, முதலீடு எங்கே? என் நிலத்தில். நிலம் யாருது?
நிலம் யாருது? நீங்கள் முதல்வர்களா, பிரதமர்களா, ரியல் எஸ்டேட் புரோக்கர்களா? என் நிலத்தை பறித்து முதலாளிகிட்ட கொடுப்ப. அது என்ன முதலீடு? யாருக்கான வளர்ச்சி? நாட்டுக்கு மக்களுக்குமான வளர்ச்சியா, இல்லை முதலாளிகளுக்கான வளர்ச்சியா? நாங்கள்லாம் செத்த பிறகு யாரோட வளர்ச்சியை அது செய்ய போகுது? எங்கள் பணத்துக்கா? யாருக்கு இது? அதெல்லாம் கொடுமை. இது ஒரு சிறு வளங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாடு எவ்வளோ உலகத்தில் திறந்த நாடாக இருக்குது. தென்கொரியாலாம் பயணம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சாலை எப்படி இருக்குது, மின் உற்பத்தி விநியோகம் எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது? உலகத்தில் கல்வியில் முதல் இடத்துல தென்கொரியா இருக்குது. அதனுடைய நிலப்பரப்பு, அதனுடைய வளம் என்ன, என்ன இந்தியாவினுடைய நிலப்பரப்பு வளம் என்ன, மனித ஆற்றல் என்ன, அறிவாற்றல் என்ன? அங்கே அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறையா இருக்குது. இங்கே ஆன்மீகமே அரசியலாக இருக்குது. சாமி தான் எங்களை காப்பாற்றணும். நீ எல்லாரும் சேர்ந்து சாமியை காப்பாற்றவே போராடிட்டு இருக்க. இறைவனுக்கு சாமியை கும்பிட இலவச தரிசனம்னு அறிவிக்கிறியே நீ, உன் மனநிலை என்ன? மனநிலை என்ன? இறைவனை தரிசிக்கன்றது காசு கேட்குற. அது என்ன ஐபிஎல் கிரிக்கெட்டா? காட்டு கட்டணம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்து கும்பு வழி விளையா விளையாட்டு பார்க்குறதுக்கு. அதில் என்ன செல்வந்தனுக்கு சிறப்பு தரிசனம்? அவனை படைச்சவன் தானே என்னையும் படைச்சிருக்கான். என்னை அவனையும் ஒன்றா தரிசிக்கிறது தானே ஜனநாயகம். ஏதோ ஒன்று, இவர்கள்ட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும், அதுதான் எங்கள் நோக்கம். எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் இல்லை, ஆள் மாற்றம் இல்லை, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தான் எங்கள் கனவு. அதை எடுத்து வச்சு பேசுவோம். எப்படிப்பட்ட அமைப்பு மாற்றம், எப்படிப்பட்ட அரசியல் மாற்றம்ங்கிறத பாராளுமன்ற தேர்தலை எடுத்து வச்சு பேசுவோம். இப்போ நான் ஒன்றே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். தம்பி நீங்கள் என்னை கவனிங்க, தம்பி என்னை கவனிங்க, நீங்களும் கவனிங்க. தேர்தலை நின்று மக்களை சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு பத்து ஆண்டுகளாக உயர்ந்த பதவி கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன அருண்ஜேட்லிக்கு எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன தேர்தலே நின்று தே மக்களை சந்திக்காத ஜெய்சங்கர் சுப்பிரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் நின்று வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள நிற்கிறான்? மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அவனை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தீங்க? இது என்ன மாதிரி அமைப்பு? அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்கில் தோக்கடிச்சான்ல, அவன் அமைச்சராக வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிடக்கூடாதுன்னு தானே மக்களுக்கு கோபம், அவர் வந்துடக்கூடாதுன்னு. அப்போ நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வச்சிருக்கல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் எங்கள் மேலே அதிகாரத்தை செலுத்துகிற அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ? அப்போ எங்கே மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது? மக்களுக்கு எதிரான துரோகமா, ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையா அது? வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் ஓட்டு போடுறீங்கல்ல, இது குடியாட்சி தானே? குடிமக்களின் தலைவர் யார்? திரௌபதி முர்மு, ராம்நாத் கோவிந்த். மக்கள் தேர்வு பண்ணாங்களா? மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள் தேர்வு பண்ணாங்களா?
ஒரு வார்டு கவுன்சிலுக்கு வரிசையில் நின்று ஓட்டு போடுற மக்கள் குடியாட்சியின் தலைவர், குடியரசு தலைவரை தேர்வு செய்ய மாட்டாங்களா? நீ ஏன் அப்படி வைக்கல எலெக்ஷனை? வெறும் எம்பி எம்எல்ஏவா சேர்ந்து ஓட்டு போட்டு நிறுத்திடுறீங்க உங்கள் வசதிக்கு. இது என்ன மக்களாட்சி? அப்படி யோசிச்சு பாருங்க. நீ ராஜ்யசபா உறுப்பினராக வச்சுக்க, சச்சின் டெண்டுல்கரை வச்ச, இப்போ எங்கள் ஐயா இளையராஜாவை பெருமைப்படுத்த கூட்டி போயிருக்க, ஒன்றும் சொல்லலை. தம்பி எல் கணேசன் எல் எல் க முருகன் வந்து தோத்துட்டார், அவரை மாநிலங்களவை உறுப்பினராகி கொண்டு மந்திரி ஆக்குற. அப்படி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெறாதவர்களுக்கு மந்திரி பதவி இல்லை அப்படின்னு சட்டம் வரணும். வேணா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம். அதனால தான் தப்பாக இருக்குது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு திட்டமோ சட்டமோ போட்டால் ஆளுநர் கையெழுத்திடுறதில்லை. எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர். அவருக்கு எப்படி இவ்வளோ அதிகாரத்தை குவிய விடுறீங்க? அவர் கையெழுத்து போட்டால் தான் எட்டு கோடி மக்களின் உரிமை, அவர்களின் நலன் பாதுகாக்கப்படும்னா இது என்ன ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு இது? அப்போ இந்த அமைப்பு தப்பாக இருக்குது, அதை மாற்றணும். சிலர் ஆங்கிலத்தில் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க, நாங்கள் அமைப்பு தப்பாக இருக்குங்கிறோம். வாக்கு எந்திரத்தை மாற்ற முடியல. நீ தே நேர்மையான தலைவன், நேர்மையாக சந்திக்கிறவன். உலகத்தில் எந்தெந்த நாட்டில் வாக்கு எந்திரம் இருக்குது சொல்லுங்கள் தம்பி. இந்தியா, நைஜீரியா, பங்களாதேஷ். பங்களாதேஷ் கைவிட்டுருச்சா இல்லை? இப்போ இந்த தேர்தலை வாக்குச்சீட்டில் தான் நடத்திருக்கு. இப்போ நடந்ததை ரெண்டே ரெண்டு நாடு தான் உலகத்தில் வச்சுருக்கு. ஒன்று நைஜீரியா, இன்னொன்று இந்தியா. ரெண்டுமே ஊழலில் பெருத்த நாடுகள். இந்தியாவுக்கு வாக்குப்பெட்டியை தயாரித்து கொடுக்குற நாடு ஜப்பான். மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் இந்திய எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தயாரிக்குது. உனக்கு தயாரித்து வாக்குப்பெட்டியை கொடுக்குற ஜப்பான் வாக்குச்சீட்டில் வாக்கை பதிவு செய்யுது. உலகத்தில் எல்லா நாடுகளும் வாக்குச்சீட்டு முறையில் இருக்கும்போது நீ மட்டும் ஏன் அந்த இலவை கட்டி பிடிச்சி அழுகிற? என் தங்கச்சி நீட்டு தேர்வு எழுதும்போது தோடு இருக்குல்ல, அது எவ்வளோ பெருசு இருக்கும்? அதுக்குள்ள பிட்டை கொண்டு போயிடுவான்னு நீ சொல்கிற, மூக்குத்திக்குள்ளே கொண்டு போயிடுவான்னு கழட்ட சொல்கிற, தலைமுடியை விரித்து போட சொல்கிற, துப்பட்டாவை எடுக்க சொல்கிற, உள்ளாடையை கலட்ட சொல்கிற, இதுவரை சுடிதாரில் இருந்தால் இதுவரை வெட்டுற, வெட்டி தூக்கிறீற, இதுக்களையெல்லாம் பிட்டை கொண்டு போயிட முடியும்னு சொல்கிற நீ அந்த வாக்கு எந்திரத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது, என்னை நம்புங்கிற. இப்போ என் அலைபேசியை டெல்லியிலேருந்து ஒட்டு கேட்குறாங்களா இல்லையா? என் கையில் இருக்குது, நான் உங்கள் கூட தானே பேசுகிறேன், அவருக்கு எப்படி பதிவாகுது சொல்லுங்கள் தம்பி? எப்படி பதிவாகுதா இல்லையா? ஆகுதுல்ல. அப்போ இந்த வாக்கு எந்திரத்தை நீ இப்போ ஒன்றும் செய்ய முடியாது, ஹேக் செய்ய முடியாது. இவங்கள மாதிரி ஒரு கொள்ளக்கூட்ட தலைவங்களை நீங்கள் உலகத்தில் பார்த்துருக்கீங்களா? நீ நேர்மையெல்லாம் தூக்கி வச்சுட்டு வா.
ஏதோ ஒன்று,
சார், பாஜக வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து இருபத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது நூறு சதவீதம் கூட வெ வெல்லட்டும், எனக்கு அதில் இல்லை. ஆனால் இந்தியாவை என்னால் காப்பாற்ற முடியாது, என் நாட்டை நான் காப்பாற்ற முடியும். என் வீட்டை காப்பாற்றணும், என் நாட்டை காப்பாற்றணும்னா நான் வெல்லணும். என்னை இந்தியா முழுமைக்கும் பாரதிய ஜனதா வெல்றதை நான் தடுக்க முடியாது. ஆனால் என் மாநிலத்துக்குள்ளே இல்லாமல் ஒழிக்க முடியும். காங்கிரஸும் இந்த பாரதிய ஜனதா என் நாட்டுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன், அதனால் ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். அதை தான் என்னால் செய்ய முடியும். என் கோட்டைக்குள்ளே நுழையாமல் நான் வாழும் வேலும் வச்சு நின்று போர் செய்ய முடியும்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு முறையெல்லாம் பாரதிய ஜனதா இந்த நாட்டை ஆள்ற நிலைமை வந்தால் நீங்கள் இந்தியாங்கிற ஒரு நாடை நீங்கள் மறந்துட வேண்டியதுதான், இருக்காது. இப்போவே எல்லாம் அந்த செக்ஷன், இபிகே செக்ஷன், அந்த எண்களையெல்லாம் மாற்றுறதை நீங்கள் பார்க்குறீங்கல்ல. அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. ராமர் கோயில் இருந்தால் போதும், அதை வச்சு ஓட்டிடுவாங்க வண்டி. என்கிட்ட கேளுங்க, என்னென்ன நாடங்களும் பல கோடி பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, கேளுங்க. ஜெய் ஸ்ரீராம். என்ன இப்படி வெள்ளம், பெரும் வெள்ளத்தில் மக்கள்லாம் செத்து போயிட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம். என்ன இப்படி அநியாயமாக நடந்துருச்சு, ஜெய் ஸ்ரீராம். இதே தாங்க பதில். என்னங்க எதுக்கெடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டுருங்க, ஜெய் ஸ்ரீராம். என்னங்க அந்த மணிப்பூரில் ரெண்டு பெண்ணை கற்பழிச்சு குத்தி வச்சு கொளுத்திட்டானுங்க, ஜெய் ஸ்ரீராம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே ஜெய் ஸ்ரீராம் வச்சு தான் ஒழிக்கணும். அவரோட அவரோட கையில் இருக்கிற வில்லம்பு அதை வச்சு தான் இவங்களை கொல்லணும், வேறு வழியே கிடையாது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.